வணக்கம் மக்களே, முக்கியமான ஒரு தமிழக வீரரை ஸ்குவாட்குள்ள கொண்டு வர பிசிசிஐ முடிவெடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 9வது ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை cricket போட்டி பாகிஸ்தான்ல பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் மார்ச் 9ஆம் தேதி வரை நடக்க போகுது. இதுல பங்கேற்கும் 8 அணிகள் 2 பிரிவா பிரிக்கப்பட்டிருக்காங்க. ஏ பிரிவுல இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, வங்கதேசம் அணிகளும், பி பிரிவுல ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் அணிகளும் இடம்பெற்றிருக்காங்க. பிப்ரவரி 19ஆம் தேதி கராச்சியில தொடங்கும் முதல் ஆட்டத்துல நடப்பு சாம்பியன் பாகிஸ்தான் அணி நியூசிலாந்தை சந்திக்கிறாங்க. முதல் இந்திய அணிக்குரிய ஆட்டங்களும் முதலாவது அரையிறுதியும் துபாயில நடக்க போகுது. பாதுகாப்பு அச்சுறுத்தலால இந்திய அணி பாகிஸ்தானுக்கு போக மறுத்ததால இந்திய அணிக்குரிய ஆட்டங்கள் மட்டுமே துபாயில மாற்றப்பட்டிருக்கு. எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த தொடரோட முக்கியமான இந்திய பாகிஸ்தான் இடையிலான ஆட்டம் பிப்ரவரி 23ஆம் தேதி அமீரகத்துல உள்ள துபாயில நடக்க போகுது. முன்னாடி பாத்தீங்கன்னா பிப்ரவரி 20ஆம் தேதி வங்கதேசத்தையும் மார்ச் 2ஆம் தேதி நியூசிலாந்தையும் இந்திய அணி எதிர்கொள்ள போறாங்க. இந்த நிலையில கேப்டன் rohit sharmaவை கேப்டன் பொறுப்புல இருந்து தூக்கிட்டு அவருக்கு பதிலா bumrahவை கேப்டனா போட போறாங்களாம் பிசிசிஐ. பார்டர் கவாஸ்கர் தொடர்ல இந்தியாவோட தோல்வி எதிரொலி பிசிசிஐயோட இந்த முடிவுக்கு காரணமா பார்க்கப்படுது. முதல் டெஸ்ட் தொடர bumrah தன்னோட சிறப்பான கேப்டன்சி மூலமா 295 ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ணி கொடுத்தாரு. ரெண்டாவது டெஸ்ட்ல rohit sharma உள்ள வந்தாரு. அதோட எல்லாமே முடிஞ்சது. அடிலைட் டெஸ்ட்ல தோத்துட்டோம். பிரிஸ்பன் டெஸ்ட்ல மழை வந்து காப்பாத்தி டிரா பண்ண வச்சது. அடுத்து மெல்பர்ன் டெஸ்ட், அப்படியாவது bumrah கிட்ட கேப்டன்சிய கொடுத்திருக்கலாம். அதுவும் ரோஹித் தவறிட்டாரு. கடைசியில பிசிசிஐ டென்ஷன் ஆகி ரோஹித்த பெஞ்சில உட்கார வைக்கிற நிலைமைக்கு ரோஹித் தள்ளப்பட்டாரு. அது மட்டுமா, bumrah ஒருத்தரையே ஓவர் டியூட்டி பார்க்க வச்சதுல அஞ்சாவது தொடர்ல அவருக்கு காயம் ஏற்பட்டு பாதியிலேயே ஹாஸ்பிட்டல் போற நிலைமைக்கு தள்ளப்பட்டாரு bumrah. இது எல்லாத்துக்குமே காரணம் rohit sharma தான். ஆனா bumrah இவ்ளோ கஷ்டப்பட்டும் தொடர் நம்ம கையை விட்டு போயிருச்சு. நம்மளால டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸ்க்கு போக முடியல. அந்த கடுப்புல இப்போ அடுத்து வரப்போற ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபிய தவறவிடக் கூடாதுன்னு bumrahவை கேப்டனா போடலான்னு பிசிசிஐ மற்றும் கம்பீர் முடிவெடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதோட bumrah ஒரு முக்கியமான வீரரை ஸ்குவாட்ல கொண்டு வரணும்னு கேட்டிருக்காராமா. அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழக வீரர் நடராஜன். இது தமிழக ரசிகர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நடராஜன் 130 135 இப்படின்ற ஸ்பீட்ல கம்மியா பந்து வீசுறாருன்னு குற்றச்சாட்டை முன்வச்ச நிலையில இப்போ இங்கிலாந்து அணிக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்துல 145 கிலோமீட்டர் ஸ்பீட் மேல நடராஜன் பந்து வீசிட்டு வராரா. இப்போ ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால bumrah நடராஜன் ஸ்குவாட்ல வேணும் அப்படின்னு கேட்டதுனால பிசிசிஐ நடராஜனை ஸ்குவாட்ல எடுக்க முடிவு பண்ணிருக்காங்களாமா. இதனால சாம்பியன்ஸ் டிராபிக்கான இந்திய அணி ஸ்குவாட எல்லாருமே ஆர்வமா எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.